குருவுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குருவை பொறுத்த வரைக்கும் வந்து அள்ளி கொடுப்பார், அபரீதமான யோகத்தை கொடுப்பார். உன்னோட வளர்ச்சிக்கு வந்து ஒரு எல்லையே இருக்காது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உன்னை தூக்கின்னு போய் மேல உட்காத்தி வச்சுருவார். அது வந்து குருவால முடியும். அதே மாதிரி சுக்கிரனாலே முடியும். யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் யோகத்துக்கு அதிபதி. அதனாலதான் வந்து சுக்கிரனை வந்து பார்த்தோம் அப்படின்னா யோகாதிபதியின் ஜாதகத்துல சொல்றோம். அதே மாதிரி மங்களக்காரகன் சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா குரு தான். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஜாதகத்துல குருவும் குருவும் சுக்கிரனும் வலுவா இருக்காருன்னா அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கேயோ போயிடுவாங்க. இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா எல்லாரும் எதுக்கு சார் தேவைப்படுறோம்? எல்லாரும் வாழ்க்கையில வந்து நம்ம வந்து கஷ்டப்படுற விஷயம் என்ன, நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? நல்ல ஒரு லைஃப் இருக்கணும், நல்ல ஒரு உத்தியோகம் இருக்கணும், ஏதோ ஒரு நம்ம படுத்து தூங்குறதுக்கு ஒரு வீடுன்னு இருக்கணும். அது சிங்கிள் பெட்ரூமா இருக்கட்டும், டபுள் பெட்ரூமா இருக்கட்டும், அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கணும்னு தான் சார் எல்லாருமே விரும்புவோம். சொல்லுங்க, இதெல்லாம் அமைச்சக்கூடியவர் யாரு அப்படின்னு அமைச்சு கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா அந்த கிரகங்கள் தான். சாதகம் சாதகமான கிரகம் வந்து உன்னோட வந்து தசையா உள்ள வருது அப்படின்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. டெஃபினட்டா உனக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் நல்லபடியா கிடைச்சிரும்.